செக்ஸ் வச்சுக்கும் போது உங்க யோனி வழிப்பாதை இறுக்கமாகி தாங்க முடியாத வலியை தருதா? அப்பனா உங்களுக்கு vaginismus இருக்க வாய்ப்பு இருக்கு. புரியலையா? யோனி வழிப்பாதையை சுற்றி உள்ள தசைகள் திடீரென இறுக்கமாகறதுக்கு பேர் தான் vaginismus. இது தசை சலித்தது போல் ஏற்படும். யோனி வழிப்பாதையில எதையாவது உள்ள செலுத்த ட்ரை பண்றப்ப பயங்கரமா வலிக்கும். இந்த பிரச்சனை உடல் மற்றும் மனநலம் சார்ந்து ஏற்படலாம். பாலியல் வன்முறை, தவறான பாலியல் நம்பிக்கைகள் அல்லது மருத்துவரிடம் மோசமான அனுபவங்கள்னு இந்த பிரச்சனைக்கு பல காரணங்கள் இருக்கு. மருத்துவரை பார்த்து உடல் நலம் தொடர்பான பிற காரணங்களால இந்த பிரச்சனை ஏற்படுதான்னு பரிசோதிங்க. உளவியல் மருத்துவர் அல்லது பாலியல் நிபுணரை அணுகி உங்களுக்கு பொருத்தமான சிகிச்சையையும் தேர்வு செய்யுங்க. சில சமயங்கள்ல மருத்துவர்கள் ஊசி மூலமாக தசை தளர்ச்சி மருந்துகளையும் எடுத்துக்கிறதுக்கு பரிந்துரைக்கலாம். ஆனா எல்லாத்துக்கும் முக்கியமா தேவைப்படுறது பொறுமை. செக்ஸ்ன்றது வெறும் உடல் ரீதியா உறவு கொள்றது மட்டும் இல்லை, கிளிட்டோரல் அல்லது யோனியின் மற்ற பாகங்களையும் மையமாக கொண்டு ஆரோக்கியமான உறவை அனுபவிக்கலாம்.